டித்வா புயல், cyclone ditwah, இதில் தான் நாங்கள் மாட்டியிருக்கிறோம். மாட்டியிருந்துட்டு இது தான் டைம் குனூத் ஓதுறது. ஏன் என்று நான் சொல்கிறேன்னா, நாங்கள் காசாவுக்கு குனூத் ஓதினோம் பலஸ்தீனுக்காக, எஸ், நல்ல விஷயம். நாங்கள் மண் சரிவு எங்கே வந்தால் குனூத் ஓதுறோம். நாங்கள் துருக்கிக்காக குனூத் ஓதுறோம். நாங்கள் பாகிஸ்தானுக்காக ஓதினோம், இந்தியாவுக்காக ஓதினோம், அங்கே நடந்த கஷ்டங்கள் அசம்பாவிதங்களுக்கு குனூத் ஓதினோம். இங்கே எலெக்ஷன் டைம்லேயும் குனூத் ஓதினோம். எதுக்கு நாங்கள் குனூத் ஓதணுமேனு சொல்லி, இது நான் வந்து அரசியல் எலெக்ஷன் இல்லை, ஜென்ரல் ஏதோ நீங்கள் நினச்சிருங்க என்ன நான் சொல்ல வரேன்னு. அதோட மற்ற இடங்களுக்கு நாங்கள் எப்போ தான் குனூத் ஓதுவோம்? எங்கட மக்கள் இப்போ ஷஹீதாக்கப்பட்டாங்க, உயிரோட குடும்பத்தோட வீடுகளோட புதைக்கப்பட்டாங்க. இதுக்கு மேலவா நாங்கள் நிற்கிறோம்? இதுக்கு மேலவா நிற்கிறோம் நிற்கிறோம் ஹசரத்மார்கள், நீங்கள் எந்த சபையோ யாரோ பெரியவங்களோ ஆர்டர் எங்களுக்கு கொடுக்கல, அதனால நாங்கள் குனூத் ஓதுற இல்லைன்னு சொல்லி அப்படி நினைக்க வானம். அவங்க பிஸியாக இருப்பாங்க, பொருள் கலெக்ட் பண்ணுறதுக்கு, மற்ற சங்கிதானங்கள் கலெக்ட் பண்ணுறதுக்கு பிஸியாக இருப்பாங்க, வேறு என்ஜிஓக்கள் பிஸியாக இருப்பாங்க. அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. இது சேர வேண்டிய சேர்க்க வேண்டிய டைம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் குனூத் ஓதுறது ஆர்டர் கொடுக்குற கூட டைம் இல்லைன்னு நினைக்கிறதுனா எதையாச்சும் எங்கேயாச்சும் உதைக்குது. கொஞ்சம் யோசிங்க. இந்த டைமில் நீங்கள் ஒரு பேதம் நாங்கள் பார்க்குறது இல்லை, நாங்கள் குனூத் ஓதுவோம். இது அல்லாஹ் தாலா எங்களுக்கு லேசாக்கணும். இப்போ இருபத்தி ஏழு இருபத்தெட்டாம் தேதி நடந்த இந்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த இந்த பிரச்சனை, இன்னைக்கு டிசம்பர் ரெண்டு. நான் மூணு நாளாக பார்த்துக்கிட்டு வாரேன். பார்த்துக்கிட்டு வந்து இன்னைக்கு ஓதுவாங்க, இன்னைக்கு ஓதுவாங்க. இன்னைக்கு பெட்டா பக்கம் நான் ஒரு பள்ளி வாசலுக்கு போயிருந்தேன், அமர் ஸ்ட்ரீட், அங்கே போயிருந்தேன் அசருக்கு, ம் ஒன்றுமில்லை. அதுக்கு பிற்பாடு நான் மகரிபுக்கு வந்தேன் இன்னொரு இடத்துக்கு, அங்கேயும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் எங்களுக்கு இப்போ கூட நாங்கள் குனூத் ஓதல்லாட்டி ஹஸ்ரத்மார்களே, பெரிய ஆட்கள் உங்களுக்கு முஃப்திமார்களோ உலமாக்களோ மற்ற ஆலிம்களோ பெரிய சீனியர் ஆலிம்களோ சொல்லாட்டி பரவாயில்ல, நீங்கள் ஓதுங்க. பள்ளியில் ட்ரஸ்ட் போர்டு உங்கள்கிட்ட நான் வேண்டுகோள் விடுகிறேன். ஏன் நீங்கள் ஏன் சொல்றீங்க இல்லை, நீங்களும் பொருள் கலெக்ட் பண்ண இருக்கிறீங்க, உங்களோட ட்ரஸ்ட் போர்டு கலெக்ட் பண்ணணும், பிரச்சனை இல்லை, நல்ல விஷயம், நல்ல விஷயம். நான் சொல்றதை தப்பா எடுத்துக்கொள்ள வானம், தப்பா எடுத்துக்கொள்ள வானம், அல்லாவுக்காக தப்பா எடுத்துக்கொள்ள வானம், மஹ்ஷர்ல கேட்பான். அதனால நான் சொல்றேன் உங்களுக்கு, இந்த வேலைகள் இந்த வேலைகள் நீங்க இது இப்ப குனூத்தோத ஆரம்பிங்க. நிச்சயமா இதை குனூத்தோத ஆரம்பிங்க நீங்க. ஏனென்றால் குனூத் ஓதோனும் இந்த டைம்ல அல்லா தாலா எங்களோட கஷ்டங்களை லேசாக்குவானாக. ஏன் ரொம்ப பேர் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஒரிஜினல் கஷ்டம் இப்போ நான் சாப்பாடு அல்ஹம்துலில்லாஹ் எங்கேயாச்சும் அவங்களுக்கு கிடைக்குது, பள்ளிவாசல்களில் ஆர்கனைசேஷன்களில் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விஷயம். இதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போன அப்புறம் அடுத்த ஸ்டேஜ் தான் ரொம்ப கஷ்டமானது. அதனால அவங்கள நீங்கள் பலப்படுத்தணும், மனபலப்படுத்தணும், அவங்கள தைரியப்படுத்தணும். இது அல்லாஹ்வுடைய சோதனை. இந்த மால் உஸ்ரி உஸ்ரா நாங்கள் ஓதுறோமே, ம் இதுதான் இருக்கு விஷயம்.
There is ease. நீங்கள் அதை டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா. அதனால் நான் உங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், ப்ளீஸ் பண்ணி குனூத் ஓத நீங்கள் ஆரம்பிங்க. நாங்கள் காணலில் கைப் ஜனாசா தொழுபடு தொழுவிக்கிறது, என் பாடிகள் கிடைச்ச பிறகு நாங்கள் தொழு ஆடு அந்த மண் சரிவில் அவங்களோட கபூர் ஆகிடுச்சு அவங்களோட வீடு, அவங்களோட கபூர் ஆகிடுச்சு அவங்களோட வீடு. ஆனால் நாங்கள் இன்னமும் கைப் ஜனாசா தொழாமல் இருக்கிறோம். ஜும்மா வரக்காட்டி மட்டுமா நாங்கள் இருக்கணும்? எங்களுக்கு ரெண்டு பாடி வந்தாலும் நாங்கள் மறுக்கா ஜும்மாலேன்னு தொழுங்க, அது தொழுவுங்க, அது ஒரு பிரச்சனையும் இல்லை. கைப் ஜசா ஜனாசா ஒருக்கா மட்டும் தொலையலுமேன்னு சொல்லி ஃபத்வா ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள், என்னை கமெண்ட்ஸில் எழுதுங்க, நான் என்னையே சரி பண்ணுறேன். நான் உலமா இல்லை. அதனால தயவு செய்து உலமாக்கள் கிட்டால, இமாம்கள் கிட்டால, பள்ளிவாசல்களை முஅசின்மார்கள் கிட்டால, எங்களுக்கு தெரியும் எல்லாமே மனம் உடைஞ்சி நாங்கள் ரொம்ப டென்ஷனில் ஸ்ட்ரெஸ்ஸில் எல்லாம் இருப்போம். ஆனால் நீங்கள் கட்டாயமாக குனூத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா ஷாஃபி மதபில் குனூத் ஓதுவாங்க, ஹனஃபில சில ஆட்கள் ஓத மாட்டாங்க, அதெல்லாம் அப்புறமா அது இது அதெல்லாம் பார்க்குற விஷயம் இல்லை. ம் சில ஆட்கள் கை ஒசத்துவாங்க, ஹனஃபிகள் கை ஒசத்துறது இல்லை சில ஆட்கள், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. குனூத் ஓதுங்கோ. நான் ஒரு இமாம் கிட்ட கேட்டேன் அசர் டைமில், நல்ல யங் இமாம் ஒன்று, அவங்கக்கிட்ட கேட்டேன், ஹஸ்ரத் இப்படி ஒன்று இருக்குது குனூத், எஸ் எங்களோட கஷ்டங்களை அல்லா தாலா சீராக்கணும், லேசாக்கணும். ஸோ அதனால நான் சொன்னேன், எஸ் ஹஸ்ரத் நானும் பார்த்துக்கிட்டு தான் வாரேன், நான் என்ன செய்ய அப்படின்னு வந்துட்டேன். நான் ஒரு தாழ்மையோட ரிக்வெஸ்ட், யாருக்கும் இதில் வந்து பாயிண்ட் ஃபிங்கர் பாயிண்ட் பண்ணுறதோ அப்படி ஒன்றுமே இல்லை. எல்லாமே நாங்கள் ஒரு ஒரு வாக்கியில் நான் சொல்கிறேன், எல்லாம் வெள்ளை உடுத்தவங்க நல்லவங்க இல்லை. சரி, ஆ உலமாக்களுக்கு என்ன சொல்லி நாங்கள் வெள்ளை உடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலை, இந்த வெள்ளை உடுக்கிற அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் அப்படி சொல்லலை. ஆனால் எல்லாமே வெள்ளை உடுக்கிறவங்க நல்லவங்க இல்லை, அப்படி தப்பாக நினைக்க வேணாம், நான் உதாரணத்துக்கு தான் சொன்னேன். ஸோ இதனால் தயவு செய்து தயவு செய்து இதுகளெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு நீங்கள் ஆர்டர் உண்டு, நீங்கள் எவ்வளோ பேர் இருப்பீங்க உங்களோட நிர்வாகங்களில், சபைகளில், வேறு வேறு சபைகளில் இருப்பீங்க, நீங்கள் ஒரு ஆர்டர் ஒன்று போடுங்க. இல்லாட்டி போனால் பள்ளிவாசல்கள நிர்வாகங்கள் கட்டாயமாக இந்த குனூத் ஓதுற வேலை ஆரம்பிங்க. எங்களுக்கு இப்போ வர கஷ்டங்காலம்தான் அல்லாஹ் காப்பாற்றணும், நல்லா லேசாக்கணும். ஏன் தண்ணியெல்லாம் இறங்கிக்கிட்டு போகுது, அல்ஹம்துலில்லா. பட் இதுக்கு பிறகு வர்ற சேலஞ்சஸ், எங்களோட நாட்டுக்கு இருக்கிற பிரச்சனை, மண் சரிவு எங்களுக்கு வந்து சென்டர் ஆஃப் the country, நடுப்பா பாகத்தில், மலை பாகத்தில் எங்களுக்கு நடந்திருக்கு. ஒரு நாளும் எதிர்பாராத இடங்கள், இ- இப்பாகமு மெல்சிரிபுரம், அங்கே ஒரு நாளும் மண் சரிவு நடக்காத இடங்கள்ல வந்து மண் சரிவு வந்திருக்கு. இதுகள் பாருங்க, அப் கண்ட்ரில இருந்த டோட்டல் டிவாஸ்டேஷன். அதோட சுனாமியில் நடந்த அநியாயம் எப்படின்னு சொன்னால், கோஸ்டல் ஏரியாவில் உயிர் சேதங்கள் ரொம்ப இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ உயிர் சேதங்கள் குறைவாக தான் வந்திருக்கு. அல்லாஹ் காப்பாற்றணும் என்றால் இன்னும் எவ்வளோ ஆட்கள் அந்த புதைக்கப்பட்டிருக்காங்களோ அல்லாஹு ஆலம். ஏனென்றால் இப்போ தான் தோண்டி தோண்டி எடுப்பாங்க. ஊரு ஊர் ஊர்கள், பிரதேச பிரதேசங்கள் அப்படியெல்லாம் மண் சரிவில் அது அடக்கமாக இல்லாமலே போயிட்டாங்க. அதனால தயவு செய்து இதை செய்யுங்க. இதில் வேற ஒரு நோக்கமும் இல்லை. கைப் ஜனாசா பற்றி நீங்கள் அறிவிப்போல் ஒன்று கொடுங்க. இல்லாட்டி போனால் நீங்கள் இந்த குனூத் ஓதி இது எங்களை மாதிரி ஆட்களுக்கு எங்களை மாதிரி ஆட்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் பார்க்கும் பொழுது எங்களுக்கு வர்ற கால்ஸ் தனியாளாக உதவ இயலாது. உங்களுக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்னா என்னுடைய வீடு அல்ஹம்துலில்லாஹ் திறந்திருக்கு, எங்கே கொடுக்கணுமோ அங்கே ஆட்களுக்கு போய் சேர்ந்துரும். ஸோ அதனால இது ஒரு அப்பீலும் இல்லை. நீங்கள் நினைக்க வேணாம் பேசுறது மட்டும் இல்லை, நான் பர்சனலாக எவ்வளோ என்னால் முடியுதோ அல்ஹம்துலில்லாஹ் நான் செஞ்சு கொண்டு தான் அல்லாஹ் செய்ய வைக்கிறான் அல்ஹம்துலில்லாஹ், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் வர்ற காலுக்கு பேலன்ஸ் ஆகுற மாதிரி ஸோ அது யாராலையுமே இல்லாது. எத்தனை நிர்வாகங்கள் இருக்குது, பெரிய பெரிய கோடீஸ்வரன் இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கும் லிமிட் தான் இருக்குது, அவங்களுக்கும் அது செய்யலை, it's not practical. But எதையாச்சும் உங்களுக்கு பொருள் சேர்க்கணும்னா என்னுடைய வீடு அல்ஹம்துலில்லாஹ் திறந்திருக்கு, ஷிராஸ் யூனுஸ் வீடு திறந்திருக்கு. என்னுடைய தொலைபேசி zero triple seven three double zero two nine eight, சைபர் ஏழு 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 முந்நூறு இருநூற்றி தொண்ணூத்தெட்டு. நீங்கள் கால் பண்ணிவிட்டு உங்களோட பொருள்களை கொண்டாங்க. நீங்கள் அது சுற்றி எங்கே வேணுனாலும் அது கேட்குற ஆட்கள் இருக்கிறாங்க. எங்களுக்கு சில இடங்கள் அவங்களுக்கு போய் கேட்காத நிலைமை இருக்குது. இதனால நான் சொல்கிறேன், நீங்கள் தயவு செய்து உங்களுக்கு என்னுடைய என்னுடைய சர்வீசஸ், என்னுடைய சேவைகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எனி டைம் கால் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். ஏனென்றால் இது நான் எல்லாருக்கும் முத ஒரு சோஷியல் ஒர்க்கர், அதை மறக்கவான மனிதாபிமான சுனாமி காலத்துலேருந்து வேலை செஞ்சுக்கிட்டு வரேன், இந்த ஸ்கவுட்டிங் காலத்துலேருந்து, ஸ்கூல் போகிற காலத்துலேருந்து இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் நான் இருந்து கொண்டு இருக்கிறேன். இதனால் இது ஒன்று சொல்லிட்டு முடிச்சுக்கொள்கிறேன். இந்த குனூத் இது எங்களுக்கு தேவையான டைம். எதுக்கு நாங்கள் ஓதுறோமோ, இதுக்கு முத எங்கே எங்கே ஓதினோமோ, எங்களுக்கு இப்போ தேவையாக இருக்குது. எங்கட நாட்டுக்குள்ள பிரச்சனை இருக்குது. ஏன் இப்போ பேசுகிறவங்களுக்கு தொலைபேசி சம்பந்தங்கள் இல்லை. ஸோ இதனால் இது கட்டாயமாக இது நீங்கள் இந்த மெசேஜை முன்னுக்கு எடுத்துகிட்டு போங்க. போயிட்டு இன்ஷால்லா ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் ஒவ்வொரு பள்ளிவாசல்களும் மூவாயிரத்து அஞ்சூறு பள்ளிவாசல்கள் இருக்குது. நீ மற்ற விஷயங்கள் அப்புறமா பேசுவோம். இதோட நான் முடிச்சுக்கொள்கிறேன். தயவு செய்து இப்போ இருக்கும் ஹஸ்ரத்மார்கள் நீங்கள் குனூத் ஓத ஆரம்பிங்க. என் இதுதான் ஒரே ஒரு வழி. என் இப்போ எல்லாம் இருக்கிறாங்க, சேர்க்கறதுக்கு தான் இருக்கிறாங்க. இன்டர்நேஷ்னலி சேர்க்குறாங்க, லோக்கலி சேர்க்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் லோக்கலி சேர்க்கணும். ஆனால் இன்டர்நேஷ்னல் ஆட்கள், பெரிய ஆட்கள் வந்து எங்கே எங்கேயோ நான் கேள்விப்பட்டேன், ஒன்றுமே அதை பற்றி சொல்ல மாட்டேன். எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை யாரோடையும். தயவு செய்து நீங்கள் தொப்பியை போட்டுக்கொள்ள வானம். நீங்கள் தயவு செய்து குனூத் ஓதுங்க. நீங்கள் பிஸியாக இருங்க, நீங்கள் எது வேணாலும் சேர்த்து அது போகும் இன்ஷால்லா. ஆட்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. ஆனால் நீங்கள் குனூத் ஓதுறதுக்கு ஆரம்பிங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நான் ஷிராஸ் யூனுஸ். மீண்டும் சந்திக்கும் வரை துவாக்களை ஆரம்பிங்க.